ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். மே 2 அன்னைக்கு வருது. மே 1ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுதுங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு ஏன் பெயர்கள் கொடுக்குறாங்க, அப்படி பெயர்கள் கொடுக்கறதுனால என்ன ஆகும், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால நல்லா தெரியும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறோம். இதுக்கு என்ன ரூல்ஸு, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிலாம் கேட்டிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். அப்படி நீங்கள் பெயர்கள் கொடுக்குறீங்கன்னா எந்த ஊர்லேருந்து நீங்கள் பெயர்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு கோரிக்கை அனுப்பணும். அது மட்டும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, நாளைக்கு அமாவாசை இருக்குங்க. அமாவாசை காரிய சித்தி நேரத்தில் பண்ண வேண்டிய ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இருக்குது. 1 hour காரிய சித்தி நேரம் வருது. இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ விஷயங்கள் இந்த காரிய சித்தி நேரத்தில் பண்ணி நிறைய பேத்துக்கு பலன் அளிச்சிருக்கு. உங்களுக்கு தெரியும், வராகமூர்த்தி சித்திரை அவங்களோட குறிப்புலேருந்து சொல்கிற எவ்வளோ விஷயம் நிறைய பேத்துக்கு பலன் அளிச்சிட்ருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. இந்த டைம் எப்போ வருது, எவ்வளோ நேரம் இருக்குது, அதெல்லாம் இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். அந்த 1 மணி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் நான் சொல்கிற மெத்தடை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்பிக்கையா, நம்பிக்கை மட்டும்தான் அம்மா எதிர்பார்ப்பேன். நம்பிக்கையாக கும்பிட்ற யாராக இருந்தாலும் அம்மா கைவிடாமல் காப்பாற்றுவாங்கன்னு சொன்னீங்க. அது உண்மையான ஒரு விஷயங்க்கா. நம்பிக்கை நான்லாம் வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு பதிவையும் நான் பார்த்து எது என்னால் செய்ய முடியுமோ அதை தான் செய்வேன். எல்லாத்தையும் செய்ய மாட்டேன். ஆனால் எந்த பதிவு என்னால் முடியுமோ அந்த பதிவை எடுத்து செய்வேன். நிறைய விஷயங்கள் எனக்கு மாற்றங்கள் கொடுத்துருக்கு. அம்மா வாராகியோட ஆசீர்வாதத்தோட உங்களோட ஆசீர்வாதத்தோட எல்லாரும் நல்லா இருக்கோம். வாராகி இந்த வழிகாட்டியாக இருக்கிற உங்களுக்கு நாங்கள் மிக்க நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நானும் என் கணவரும் நிறைய விஷயங்களை இதே மாதிரி நீங்கள் சொல்லணும். நான் 3 வருஷமாக உங்களோட தொடர்ந்து பதிவுகளை பார்த்துக்கிட்டு வரேன். நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். இறைவனை வழிபடுற முறையிலேருந்து எல்லா விஷயங்களையும் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி என்னோட கடன் பிரச்சனைக்காக தான் நான் நவமூலிகையை வந்து ஒரு 3 டைம்ஸ் வந்து உங்களுக்கு நான் பணம் கட்டினேன். ஆனால் நான் நினச்சபடி எனக்கு அந்த தொகையெல்லாம் கிடச்சி கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் நான் செட்டில் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குக்கா. ஆனால் கோடிக்கான நன்றி சொல்லணும்.
நான் மலேசியாவிலேருந்து உங்களுக்கு இந்த தகவலை கொடுக்குறேன்.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சிஸ்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து 4 இயர்ஸாக ஃபாலோ பண்ணி 4 இயர்ஸாக பெயர்கள் தொடர்ந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு கொடுத்துட்ருக்கவங்க இருக்காங்க பல வருஷமாக. ஸோ வந்துட்டு இவங்களும் ஒரு ஒரு விஷயத்துக்காக அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், அடுத்து வேற ஒரு விஷயத்துக்கு பண்ணுவாங்க, இப்படி ஒன்று ஒன்றா கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. வராகி என்னோட ஆசீர்வாதத்தில் அவங்க கேட்குற எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அவங்களோட நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னங்கிறதுனா, நாளைக்கு வந்து அமாவாசை வருது. உங்களுக்கு தெரியும், அமாவாசை அப்படின்னாலே நம்ம வந்துட்டு முன்னோர்களுக்கு சுவாமி கும்பிட்றது, இன்னும் பல விஷயங்கள்லாம் செய்யறது, இப்படி நமக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு மெத்தடை செய்வோம். இல்லைன்னா குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவோம். இப்படி ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக பண்ணுவோம். மெயினாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும். அதோடு சேர்த்து நாளைக்கு காரிய சித்தி நேரமும் உங்களுக்கு வருது, சரிங்களா? இந்த காரிய சித்தி நேரம் இந்த மாதிரி டைம்லாம் எப்போவுமே ரெகுலராலாம் இருக்காது, எப்பயாவது வரும். அப்படி வர டைமில் அந்த டைமிங்கை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தி அந்த டைமில் நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது மற்ற நேரங்களை காட்டிலும் காரிய சித்தி நேரத்துக்கு அதீத பவர் இருக்கனால நம்ம கேட்குற விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அதில் வந்து கிடைக்கும். அதனால் அந்த டைமிங்கை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ நாளைக்கு காரிய சித்தி நேரம் எந்த டைமில் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. இப்போ எப்போ காரிய சித்தி நேரம் இருக்குங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன், பிக்சரில் நோட் பண்ணிக்கோங்க. பிக்சரை பார்க்குறீங்க இல்லையா? நாளைக்கு எப்போ காரிய சித்தி நேரம் இருக்குதுன்னா நாளைக்கு காலையில் 10:20லேருந்து 11:20 இந்த ஒரு மணி நேரமும் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை நினச்சி கேட்டாலுமே அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் காரிய சித்தி நேரம் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படிங்கிறது. நீங்கள் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, நான் சொல்கிற பொருட்களை வந்து கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால தான் முன்கூட்டியே ஒரு நாள் முன்னாடி சொல்கிறேன். ஏன்னா அந்த பொருட்கள் வாங்கி நீங்கள் செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அதனால நமக்கு என்னென்ன பொருள் வேணும்னு நான் சொல்லிடுறேன், அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. காரிய சித்தி நேரத்தில் பயன்படுத்துறதுக்கு நமக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய ஜாதிக்காய்னு சொல்லுவாங்க. நீங்கள் அண்ணாச்சி கடையில் கேட்டாலும் கிடைக்கும், இல்லை பூஜை சாமான் கடையில் ஜாதிக்காயின்னு சொல்லி கேட்டிங்கனாலே அந்த ஜாதிக்காய் வந்து கிடைக்கும். அந்த ஜாதிக்காய் அது கூடவே கொஞ்சமாக பச்சரிசி வந்து நமக்கு வேணும், சரிங்களா? ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பச்சரிசி இருந்தாலும் கூட போதும். இது 2 பொருட்கள் மட்டும்தான் நமக்கு தேவையான பொருள். இது மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஜாதிக்காய் வந்து எவ்வளவு எண்ணிக்கையில் நமக்கு தேவைப்படும் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் வரும். 9 ஜாதிக்காய் வந்து நமக்கு வேணுங்க. இப்போது நம்ம என்ன செய்யணும்னா, அந்த காரிய சித்தி நேரம் வருது இல்லைங்களா, அந்த டைமில் உங்களுக்கு எந்த விஷயம் சீக்கிரமாக நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நல்லா மனசார VarahiAmman ட்ட ப்ரேயர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த ஜாதிக்காய் ஒன்று ஒன்றையும் கையில் எடுத்து வச்சு மேஜிக் நம்பர்னு சொல்லக்கூடிய 369 இந்த நம்பரை அதில் எழுதிட்டு கூடவே சக்தி வாய்ந்த பவர்ஃபுல் வார்த்தை, இந்த வார்த்தையை சொல்லி நம்ம எந்த விஷயத்தை கேட்டாலும் அப்படியே மந்திரம் போட்ட மாதிரி டக்கு டக்குன்னு முடியுங்க. அவ்வளோ ஒரு மகிமை வாய்ந்த ஒரு வார்த்தையும் இருக்குது. இந்த நம்பரையும் இந்த வார்த்தையும் மட்டும் இந்த ஜாதிக்காயில் எழுதி வைங்க. ஜஸ்ட் அது மட்டும் போதும். எது நடக்கணுமோ அது தானாக வந்து நடக்கும். இப்போ அது காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி எழுதணும்னு. ஜாதிக்காய் நான் சொன்ன மாதிரி 9 எண்ணிக்கையில் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே வீட்டில் வச்சுருக்கீங்கன்னா அதுவே போதும், அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 9 ஜாதிக்காய் நம்ம எடுத்துட்டு உங்களுக்கு நான் பிக்சரில் காமிக்கிற மாதிரியே ஒரு ஒரு ஜாதிக்காயிலையும் ஃபஸ்ட்டு எழுத ஆரம்பிச்சிருங்க.
எந்த கலர் பேனா வேணால் இருக்கலாம், பென்னோ மார்க்கரோ எந்த கலர் வேணாலும் இருக்கலாம், ஏதோ ஒன்று, சரிங்களா? ரெட்டு, ப்ளூ, க்ரீன், இப்படி ரெட்டு அந்த மாதிரி ஏதோ ஒரு கலர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ பிக்சரில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, கொஞ்சம் ஜூம் பண்ணி வேணாலும் காமிக்கிறேன். அதாவது 369 நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு ஜாதிக்காயிலையும் ஃபஸ்ட்டு அந்த நம்பரை தான் எழுதணும். எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நல்லா வேண்டிட்டு 369 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நம்பரை ஒரு ஒரு ஜாதிக்காயிலையும் எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சுட்டு ஜஸ்ட் இந்த 3 3 எழுத்து, இது பயங்கரமான பவர்ஃபுல் வார்த்தை. அதாவது சக்திகளுக்கெல்லாம் சக்தி கொடுக்கக்கூடிய எச்சா ஒரு பவர் கொடுக்கக்கூடிய ஒரு நம்பர்னு சொல்லுவாங்க. வராகி அன்னைன்னு நினச்சிட்டு இந்த வார்த்தை ட்ரீம் அப்படிங்கிற வார்த்தை, இந்த ட்ரீம் அப்படிங்கிற வார்த்தையும் நீங்கள் இந்த ஜாதிக்காய் ஒன்னொன்னையும் எழுதணும். 369 எழுதி முடிச்சுட்டு ட்ரீம் எழுதணும் ஒரு ஒரு ஜாதிக்காயிலையும். இப்படி எழுதிட்டு இது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த காரியசித்தி நேரம் வருது இல்லையா, அந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜையோட இப்போ நான் பிக்சரில் எப்படி காமிக்கணும் அதே மாதிரி வந்து வச்சுருங்க. இப்படி தான் வைக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பச்சரிசி கீழே 9 எண்ணிக்கையில் இப்படி நீங்கள் வச்சுட்டு அது மேலே நீங்கள் எழுதி வச்சு அந்த ஜாதிக்காயை மேலே மேலே வச்சிடணும். இவ்வளோதாங்க. இது வந்துட்டு அந்த ஒரு மணி நேரமும் உங்கள் வீட்டு பூஜையில் அப்படியே இருக்கட்டும். ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இதை நீங்கள் எடுக்கணும், சரிங்களா? அந்த ஒரு மணி நேரமும் அப்படியே இருக்கணும், அது மெயின். சப்போஸ் ஏதாவது குழந்தைங்க எதுவும் தள்ளி விட்டுற போகிறாங்க, ஏதாவது களைச்சி விட்டுற போகிறாங்க, அந்த ஒரு மணி நேரத்துக்கு களையவே கூடாது. அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இல்லை ஒரு பிளேட்லையோ அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் வைக்கலாம். கீழே தரையில் தான் வைக்கணுங்கிறது இல்லை. ஒரு பிளேட்டில், வாழை இலையில இந்த மாதிரி விஷயத்துலலாம் கூட வச்சுட்டு நீங்கள் அதை அப்படியே அந்த ஒரு மணி நேரம் அந்த ஜாதிக்காயும் பச்சரிசியும் அப்படியே இருக்கணும். இது என்னென்னா, நீங்கள் எந்த விஷயம் வந்து நடக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு பண்ணுறீங்களோ அதற்கு ஏதாவது ஒரு தடைகள் இருக்கலாம், அல்ல அதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஒரு விஷயம் ஸ்டாப் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா அந்த கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை அகற்றி விடும்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுரும். அதெல்லாம் சரி பண்ணிட்டு அது நடக்கிறதுக்கு உண்டான அந்த ப்ராசஸிங் ஆரம்பிச்சிரும் இந்த நிமிஷத்துலேருந்து. அதாவது இந்த காரியசித்தி நிலம் எழுதி வச்ச அந்த நிமிஷத்துலேருந்து அது ஒரு மந்திரம் போட்ட மாதிரி வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. இது வராகி அன்னையை நினச்சி இதை நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கிற வரை, அதாவது அந்த ஒரு மணி நேரம் செஞ்சு முடிக்கிற வரை நான்வெஜ் சாப்பிட்றதோ இல்லை பீரியட்ஸ் அந்த மாதிரி டைம்லாம் இல்லாமல் நீங்கள் பண்ணணும். இந்த முறையை நீங்கள் முடிச்சுட்டு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் என்ன வேணாலும். பட் இதை செய்யும்போது நீங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு எதுவும் செய்யக்கூடாது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி எழுதி வச்சுட்டா போதும். அடுத்த நாள் என்ன பண்ணுங்க, அந்த அரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசி எல்லாத்தையும் எடுத்து வாயிலா ஜீவன்களுக்கு போட்டுட்டு அந்த ஜாதிக்காயை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதாவது உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம். முக்கியமாக நான் நிறைய விஷயத்துக்கெலாம் போகிறேன், எனக்கு எது செஞ்சாலும் தடங்களாயிட்டே இருக்குன்னு நினைப்பீங்கல்ல, நீங்கள் இதை உங்கள் பர்ஸில் வச்சுட்டு போங்க. அது எப்படி நடக்குதுன்னு அப்புறம் பாருங்கள். நீங்கள் அப்புறம் உங்கள் கல்லாப்பெட்டியில் போட்டு வைங்க. காசு எங்கெல்லாம் இருக்கோ, நகைப்பெட்டி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் இது ஒன்று ஒன்று போட்டு வச்சுருங்க. உங்கள் சுவாமி ரூமில் வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறதே ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிறதே சகல விஷயத்துக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்து என்ன நினச்சாலும் நடக்க வைக்கும். அதே போல் உங்கள் வீட்டில் இருக்கவங்க மட்டுமே இந்த ஜாதிக்காயை பயன்படுத்தணும். உங்கள் கணவர் வேலைக்கு போகிறாரு, அவர் பர்ஸில் ஒன்று வச்சு விடுங்க. உங்கள் பையன் படிக்கிறாங்களா, அவங்கக்கிட்ட ஒன்று கொடுத்து விடுங்க. இப்படி உங்கள் வீட்டில் இருக்க நபர்கள் மட்டும் இது எந்தெந்த வகையிலெல்லாம் யூஸ் பண்ணணுமோ அந்த வகையில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இதை வந்துட்டு அடுத்த அமாவாசை வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். திருப்பி என்ன பண்ணணும்னா இந்த பழசையெல்லாம் எடுத்து அமாவாசை முடிகிற வரை அதோட பவர் இருக்கும். இந்த அமாவாசை தொடங்கி அடுத்த அமாவாசை வரைக்கும் இதோட பவர் அப்படியே இருந்துகிட்ருக்கும். திருப்பி அடுத்த அமாவாசைங்கும் போது இந்த பழைய ஜாதிக்காய் எல்லாத்தையும் எடுத்து ஒரு கால்படாத இடத்துலையோ அல்லது ஓடுற தண்ணி இருந்துச்சுன்னா பெஸ்ட்டு, குளம் ஆறு கிணறு இப்படி எதாவது இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே போட்டுருங்க. மறுபடியும் அமாவாசை அன்னைக்கு காரிய சித்தி நேரம் இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் அமாவாசை காரிய சித்தி நேரம் இருக்க போய் சொல்கிறேன். நமக்கு வந்து காரிய சித்தி நேரம் தான் பெஸ்ட்டு, சரிங்களா? அந்த காரிய சித்தி நேரத்தில் நீங்கள் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க, அப்போ காரிய சித்தி நேரம் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, அமாவாசை அன்னைக்கு இதை எழுதி வைங்க. இதை எழுதி நீங்கள் பழைய மாதிரி இதே மாதிரி நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கனாலே ஒரு ஒரு வாட்டியும் நமக்கு நடக்கிற அந்த தடைகள் நிறைய விஷயங்களை சரி பண்ணி நிறைய வெற்றிகளை வந்து நமக்கு கொடுக்கும் இந்த மெத்தட். அதனால் இது தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது மூலமாக நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. செஞ்சு பாருங்கள். ஒரே நாளில் கூட ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பவர் இதுக்கு இருக்குது. அவசியம் செஞ்சு பாருங்கள். I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.